அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் அனைத்து கட்சிகளும் பரபரப்பாக இயங்கிட்டு இருக்காங்க. இந்த தேர்தலில் congress உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளால் அதிகம் உச்சரிக்கப்படும் வார்த்தையாகவும் அதே சமயம் ஆளுங்கட்சியான பிஜேபியை அலற வைக்கக்கூடிய வார்த்தையாகவும் மாறி இருக்கிறது rafael. இந்த rafael ஊழல் தொடர்பாக எழுத்தாளர் திரு எஸ் விஜயன் அவர்கள் நாட்டை அதிர வைக்கும் rafael பேர ஊழல் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தார். இந்த புத்தகம் வந்து ஏப்ரல் இரண்டாம் தேதி மாலை வெளியிடப்பட இருந்துச்சு. அன்று மதியம் சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் இந்த புத்தகத்துக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லி அந்த புத்தகத்தை பறிமுதல் செஞ்சாங்க. இது குறித்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அவர்கிட்ட கேட்கிறப்போ அந்த மாதிரியான தடை எதுவும் விதிக்கப்படவில்லை, பறிமுதல் செய்தது தவறு அப்படின்னு சொல்லி அந்த பறிமுதல் செய்த அதிகாரிகளை தேர்தல் பணியிலிருந்து விடுவிச்சார். மிக சாதாரணமாக முடிந்திருக்க வேண்டிய அந்த புத்தக வெளியீட்டு விழா ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் கிடைச்சது. அப்படி ஆளுங்கட்சியை அலற வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த புத்தகத்துல என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அந்த புத்தகத்தில் இருந்த கருத்துக்களை மூன்று பகுதிகளாக பிரித்து நாம பார்க்க போறோம். முதல் பகுதி இந்த rafael கொள்முதல் தொடர்பான டைம்லைன். நீங்க ஃபோபர்ஸ் காலம் தொடங்கி தற்போது rafael வரை பார்த்தீங்க அப்படின்னா இந்த இராணுவ தளவாட கொள்முதல்ங்கிறது வந்து அடிக்கடி வந்து விமர்சனத்துக்கும் இந்த மாதிரியான ஊழல் சர்ச்சைகளிலும் சிக்கிச்சு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா உலகளவில் இராணுவத்திற்காக செலவிடும் நாடுகளின் பட்டியலில் இந்தியா வந்து ஐந்தாவது இடத்துல இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டில் மட்டும் மூன்று லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் இராணுவத்திற்காக இந்தியா ஒதுக்கி இருக்கு. இதுல எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் வந்து இராணுவ தளவாட கொள்முதலுக்காக மட்டும் செலவிடப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெரிய தொகையை செலவிடக்கூடிய அதிகாரம் வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திட்ட இருக்குது. இது மாதிரியான பெரிய தொகையை செலவிடக்கூடிய அதிகாரத்தில் இருக்கும் இராணுவத்துறை அமைச்சர்கள் வந்து இந்த மாதிரியான ஊழல் புகாரில் சிக்குவது அன்றைய ஃபோபர்ஸ் காலம் தொடங்கி இன்றைய rafael காலம் வரை வாடிக்கையாகிவிட்டது. சரி, இந்த rafael விமானம் வாங்குறதுக்கான முடிவு எப்போ எடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதுல இருந்து நம்ம பார்க்க போறோம். கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு Vajpayee தலைமையிலான பிஜேபி அரசு வந்து பதவியில் இருந்தபோது விமானப்படை அதிகாரிகள் இந்திய போர் விமானங்களை ஆய்வு செய்கிறாங்க. ஆய்வு செய்து அந்த விமானப்படையிலிருந்து நீக்கப்பட வேண்டிய விமானங்கள், அதே போல புதிதாக வாங்கப்பட வேண்டிய விமானங்கள், அந்த விமானத்தில் இருக்க வேண்டிய தொழில்நுட்பங்கள் குறித்த ஒரு அறிக்கையை தயார் செஞ்சு அரசிடம் கொடுக்குறாங்க. இதன் அடிப்படையில் மிராஜ் டூ தௌசண்ட் ரக விமானங்களை வாங்குவதற்கு அன்றைய பிஜேபி அரசு முடிவு செய்யுது. ஆனால் அன்று பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த ஜார்ஜ் பெர்னாண்டஸ் வந்து இதற்கு கடுமையான எதிர்ப்புகளை பதிவு பண்றார். காரணம், ஒரே ஒரு நிறுவனத்திடமிருந்து விமானத்தை கொள்முதல் செய்வது ஊழலுக்கு வழிவகுக்கும். எனவே வந்து ஒற்றை நிறுவன கொள்முதல் கொள்கையிலிருந்து விடுபட்டு டெண்டர் மூலம் பல்வேறு நிறுவனங்களிடமிருந்து விலைப்பட்டியலை பெற்று அதில் விலை குறைவான அதே சமயம் அதிக தொழில்நுட்ப வசதிகளை கொண்ட விமானத்தை கொள்முதல் செய்யணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதனால் அந்த மிராஜ் டூ தௌசண்ட் ரக விமானங்களை கொள்முதல் செய்யறத பிஜேபி அரசு கைவிடுது. இதன் பிறகு உலகளவில் இந்த சிறந்த விமானங்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களை தேர்வு செய்கிற பணி தொடங்குது. இந்த பணி வந்து கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக நடைபெறுது. இதற்கிடையில் ரெண்டாயிரத்தி நான்கில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு congress தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி வந்து பதவிக்கு வராங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் தான் ஒரு ஆறு நிறுவனங்களை இவங்க கண்டறிகிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா france நிறுவனம் ஒன்று, ரஷ்ய நிறுவனம் ஒன்று, ஸ்வீடன் நாட்டு நிறுவனம் ஒன்று, அமெரிக்கா நிறுவனங்கள் இரண்டு, அது போக ஐந்து ஐரோப்பிய நாடுகளின் கூட்டு நிறுவனம் அப்படின்னு ஒரு ஆறு நிறுவனத்தை இவங்க தேர்வு செய்கிறாங்க. இந்த ஆறு நிறுவனத்தின் விமானங்களையும் இவங்க தொழில்நுட்ப ரீதியாக ஆய்வு செஞ்சு அதை பறக்க வச்சு சோதனை நடத்துகிறாங்க. இதில் ரஷ்ய நாட்டின் மிக்கோயான் நிறுவனத்தின் மிக் தேர்ட்டி ஃபைவ் ரக விமானம் தான் அனைத்து தொழில்நுட்ப தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்குது. ஆனால் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு ரஷ்ய நிறுவனத்திடமிருந்து விமானம் வாங்குவதை தவிர்த்துறாங்க. இறுதியாக இந்த ஆறு நிறுவனங்களிலிருந்து france நாட்டின் dassault நிறுவனத்தின் rafael விமானத்தையும் ஐந்து ஐரோப்பிய நாடுகளின் கூட்டு நிறுவனமான யூரோஃபைட்டர் நிறுவனத்தின் டைஃபூன் விமானத்தையும் வாங்குறதுக்கு அவங்க முடிவு செய்யறாங்க. இந்த இரண்டு நிறுவனங்களிடமிருந்து டெண்டர் கோரப்படுது. இந்த இரண்டு நிறுவனங்களும் அளித்த டெண்டரின் அடிப்படையில் மிக குறைவாக விலை குறிப்பிடப்பட்டிருந்த dassault நிறுவனத்தின் rafael விமானத்தை தேர்வு செய்யறாங்க. மொத்தம் வந்து நூத்தி இருபத்தி ஆறு விமானங்கள் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோம்ல, இதுல வந்து பதினெட்டு விமானங்களை மட்டும் பறக்கும் தயார் நிலையில் இருக்கக்கூடிய விமானங்களை கொள்முதல் செஞ்சுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய நூத்தி எட்டு விமானங்களை இந்த france நாட்டின் dassault நிறுவனத்துடன் இணைந்து இந்தியாவிலேயே உள்நாட்டு தயாரிப்பாக உற்பத்தி செய்யலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்த இவங்க முடிவு செய்யறாங்க. இதற்கிடையே இந்த டெண்டரில் கலந்து கொண்ட மற்றொரு நிறுவனமான யூரோஃபைட்டர் நிறுவனம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து முன்னம் குறிப்பிட்ட விலையை விட இருபது சதவீதம் வந்து விலையை வந்து குறைச்சி தரோம், அதே மாதிரி பணம் செலுத்துவதற்கான காலத்திலையும் சில சலுகைகள் தரோம், இந்த விமானம் தயாரிக்கின்ற தொழிற்சாலையை இந்தியாவிலே அமைத்து அதிகப்படியான தொழில்நுட்பங்களை வந்து இந்தியாவுடன் பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம், அது மட்டும் இல்லாமல் வேறு நாடுகளுக்கு தயாரித்த விமானங்களை வந்து முன்கூட்டியே இந்தியாவிற்கு தந்து நாங்கள் விரைவாக டெலிவரி செய்கிறோம் இப்படின்னு பல சலுகைகளை அள்ளி கொடுக்குறாங்க. ஆனால் இந்த டெண்டர் ஓபன் செய்யப்பட்ட பிறகு அதில் கலந்து கொண்ட போட்டி நிறுவனங்கள் அளிக்கும் சலுகையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற விதி வந்து இந்த இராணுவ தளவாட கொள்முதல் கொள்கையில இருக்கு. அதனால ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு அந்த யூரோஃபைட்டர் நிறுவனம் அளித்த அந்த சலுகைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த அளவுக்கு பல்வேறு வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவிற்கு போட்டி போட்டு சலுகைகளை அள்ளித்தர என்ன காரணம்னு பார்த்தோம்னா, உலக அளவில் இராணுவ தளவாட இறக்குமதியில் இந்தியா வந்து இரண்டாவது இடத்துல இருக்கு. சவுதி அரேபியா பன்னெண்டு சதவிகிதத்துடன் முதல் இடத்துல இருக்கு. இந்தியா ஒன்பது சதவிகிதத்துடன் இரண்டாம் இடத்துல இருக்கு. இதனால் தான் பல்வேறு உலக நாடுகளின் நிறுவனங்களும் இந்தியாவின் ஆயுத தளவாட சந்தையை குறி வச்சு அவங்க போட்டி போடுறாங்க. இதனிடையே ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மீண்டும் தேர்தல் நடைபெற்று மீண்டும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு பதவியேற்கிறது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் நூற்றி இருபத்தி ஆறு rafael விமானங்களை வாங்குறதா அவங்க முடிவு பண்ணி அறிவிக்கிறாங்க.
ஆனால் எந்த ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்படவில்லை. இதற்கிடையே மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாலில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று ஆட்சி மாற்றம் நடக்குது. பிரதமர் Modi தலைமையிலான பிஜேபி அரசு வந்து பதவியேற்குது. இவங்க பதவியேற்ற உடனே என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே இருக்கிற அந்த டெண்டர் நடைமுறையை கைவிட்டுட்டு சுகோய் விமானம் வாங்குறதுக்கு முடிவு பண்றோம் அப்படின்னு இவங்க அறிவிக்கிறாங்க. ஆனால் இந்த சுகோய் விமானம் வாங்குறதுக்கு பலத்த எதிர்ப்பு கிளம்புது. காரணம், இந்த ரஃபேல் விமானமும் சுகாய் விமானமும் வந்து தொழில்நுட்ப ரீதியாக இணையான விமானங்கள் கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த டெண்டர் நடவடிக்கைகளை மீண்டும் முதலிலிருந்து ஆரம்பித்தால் மிகுந்த காலதாமதம் ஏற்படும் அப்படின்னு எதிர்ப்பு கிளம்புது. ஆனால் அன்று இராணுவத்துறை அமைச்சராக இருந்த மனோகர் பாரிக்கர் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நாங்க இந்த பழைய டெண்டரை ரத்து செய்ய போறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுக்கிறார். இதனிடையே மார்ச் இருபத்தி ஐந்தில் இந்தியாவிற்கு வருகை தந்திருந்த france நாட்டின் dassault நிறுவனத்தின் தலைமை அதிகாரியான எரிக் ட்ரோஃபயர் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துறார். அதுல என்ன சொல்றாருன்னா, இந்த ஒப்பந்தம் வந்து தொண்ணூத்தைந்து சதவிகிதம் பேசி முடிவடைந்து விட்டது. அது மட்டும் இல்லாம நாங்க HAL நிறுவனத்தினுடைய அந்த உற்பத்தி தளத்தை பார்வையிட்டோம், அவர்களுடைய செயல்பாடு வந்து எங்களை பிரமிக்க வைக்கக்கூடிய வகையில் இருக்கு அப்படின்னு ஒரு அறிவிப்பு சொல்றார். ஆனால் இதற்கு இரண்டு நாட்கள் கழித்து மார்ச் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஏற்கனவே நடைமுறையில் இருந்த அந்த சர்வதேச டெண்டரை Modi அரசு ரத்து செய்து, ஆனால் இந்த தகவலை யாருக்கும் வெளியில் சொல்லாமல் ரகசியமாக வச்சிருக்கிறாங்க. இதற்கு அடுத்த நாள் அனில் அம்பானி தலைமையிலான ரிலையன்ஸ் நிறுவனம் ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை தொடங்குறாங்க. இதற்கு சில நாட்களுக்கு பிறகு, அதாவது ஏப்ரல் பத்து ரெண்டாயிரத்தி பதினைந்தில் பிரதமர் Modi அவர்கள் அரசு முறை பயணமாக france நாட்டுக்கு போறாரு. அப்போது அவருடன் சில தொழிலதிபர்களுடன் போறாங்க. அதுல குறிப்பிடத்தகுந்த நபர் யாருன்னா இந்த அனில் அம்பானி. சரி, அனில் அம்பானிக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத இந்த வீடியோனுடைய கடைசி பகுதியில் பார்க்க போறோம். france நாட்டுக்கு அரசு முறை பயணமாக போன பிரதமர் வந்து முப்பத்தி ஆறு ரஃபேல் விமானங்களை வாங்க france நாட்டுடைய ஒப்பந்தம் பண்றாரு. பழைய டெண்டரின் படி பறக்கும் தயார் நிலையில் இருக்கக்கூடிய பதினெட்டு விமானங்களை வாங்குவதற்கு பதிலாக பறக்கும் தயார் நிலையில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு விமானங்களை வாங்குவதற்கு இவங்க ஒப்பந்தம் கையெழுத்துறாங்க. அப்போ மிச்சம் இருக்கிற தொண்ணூறு விமானம் என்ன ஆனது, அந்த விமானங்களை உள்நாட்டிலே தயாரிக்கக்கூடிய அந்த ஆஃப்செட் ஒப்பந்தம் என்ன ஆனது அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் அதில் வந்து பதில் கிடையாது. இதனிடையே ஜூன் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இராணுவத்துறை அமைச்சராக இருந்த மனோகர் பாரிக்கர் ராஜ்யசபால ஒரு தகவல் தெரிவிக்கிறார். நூத்தி இருபத்தி ஆறு விமானங்கள் வாங்குவதற்கான பழைய டெண்டரை நாங்கள் ரத்து பண்ணிட்டு புதிதாக முப்பத்தி ஆறு விமானங்கள் வாங்குவதற்கான ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கு, அதற்கான பேச்சுவார்த்தை தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு அறிவிக்கிறார். ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினாறில் france நாட்டின் dassault நிறுவனத்திற்கும் இந்திய அரசுக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகுது. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பிரதமர் தலைமையில் நடைபெற்ற பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழு கூட்டத்தில் வந்து இந்த கொள்முதலுக்கான நிபந்தனைகள் எல்லாமே நிறைவு பெற்றுவிட்டது அப்படின்னு பிரதமர் அறிவிக்கிறாரு. இதன் பிறகு இரண்டு நாட்கள் கழித்து dassault நிறுவனத்திற்கும் இந்திய அரசிற்கும் ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. இந்த டைம் லைனை பார்க்குறப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், இது என்ன சாதாரணமான ஒரு நடவடிக்கை. முந்தைய அரசு வந்து ஒரு விமானம் வாங்க முடிவு பண்றாங்க, அந்த டெண்டரை ரத்து பண்ணிட்டு இந்த அரசு ஒரு புதிய விமானத்தை வாங்குது, இதுல என்ன முறைகேடு அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இந்த கொள்முதல் நடவடிக்கை இருக்கக்கூடிய தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் தவறு, ஏற்கனவே இருந்த டெண்டரை ரத்து செஞ்சுட்டு நாங்கள் வந்து புதிய ஒப்பந்தம் போடுறதா Modi அரசு சொல்லுது. அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்னில் அப்பொழுது பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த ஜார்ஜ் பெர்னாண்டஸ் என்ன சொன்னார்னா, ஒரே ஒரு நிறுவனத்திடமிருந்து விமானத்தை கொள்முதல் செய்யக்கூடாது, அது ஊழலுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த ஊழலுக்கு வழிவகுக்கும் கொள்கைன்னு சொன்ன அந்த திட்டத்தின் மூலமாகத்தான் இந்த பிஜேபி அரசு வந்து இந்த ரஃபேல் விமான கொள்முதலை நடத்தி இருக்கு. பழைய டெண்டரை ரத்து செஞ்சிருந்தாங்க அப்படின்னா மறுபடியும் புதிதாக ஒரு டெண்டர் விட்டு அதில் விலை குறைவாக இருக்கக்கூடிய விமானத்தை இவங்க தேர்வு செஞ்சிருக்கணும். அப்படி இல்லாமல் பழைய டெண்டரை ரத்து பண்ணிட்டு புதிதாக நேரடியாக ஒப்பந்தம் மூலம் ஒரே ஒரு நிறுவனத்திடம் இருந்து இவங்க விமானத்தை கொள்முதல் செய்யறதுக்கு முடிவு பண்ணதே முதல் தவறு. அந்த பழைய டெண்டரை ரத்து செய்வதற்கு பிஜேபி அரசு சொன்ன முக்கியமான காரணம், அந்த விமானங்களின் தரத்தை மதிப்பீடு செய்வதில் சில தவறுகள் நடந்திருக்கு, அதே போல விலை அதிகமாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு, இதனால தான் அந்த டெண்டரை நாங்கள் ரத்து பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உண்மை என்னவென்றால், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு நிர்ணயம் செய்திருந்த விலையை விட இரண்டு மடங்கு அதிகமாக தான் இவங்க விலை நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. அதாவது முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுல எட்நூறு கோடி ரூபாய்க்கு தான் அந்த ஒரு விமானத்தின் விலை பேசப்பட்டுச்சு. ஆனால் புதிய ஒப்பந்தத்தின்படி ஒரு விமானத்தின் விலை ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய், கிட்டத்தட்ட இரண்டு மடங்குக்கு மேல அதிகம். அப்போ சரி, நீங்க இவ்வளோ அதிகமாக விலை கொடுத்து ஏன் அந்த விமானத்தை வாங்குறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பினப்போ, இல்லை இல்லை இந்த முந்தைய டெண்டரின்படி இருக்கிற விமானத்தினோட தொழில்நுட்பமும் இந்த தொழில்நுட்பமும் வேறு வேறு, இந்த விமானங்களில் பல மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் இருக்கு, அதனால தான் அதிகமான விலை கொடுக்குறோம்னு சொன்னாங்க. சரி, அப்படி என்னென்ன தொழில்நுட்பங்கள் இதில் சேர்த்துருக்கீங்கன்னு கேள்வி எழுப்பினப்போ, இல்லை இல்லை அதை வெளியே சொல்ல முடியாது, அது வந்து இராணுவ ரகசியம் அப்படின்னு சொல்லி அதை மூடி மறைச்சிட்டாங்க. ஆனால் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் வாங்குவதற்கு முடிவு செய்யப்பட்ட விமானத்தின் தொழில்நுட்பமும் தற்பொழுது வாங்கப்பட்ட அந்த விமானத்தின் தொழில்நுட்பமும் ஒன்றுதான், இரண்டிற்கும் எந்த வேறுபாடும் இல்லை அப்படிங்கிறத hindu நாளிதழ் அவர்களுக்கு கிடைத்த பல்வேறு ஆவணங்களின் மூலமாக உறுதி செஞ்சிருக்காங்க. ஏற்கனவே ஒரு விஷயம் பார்த்தோம், செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த dassault நிறுவனத்தின் ரஃபேல் விமானம் வாங்குவதற்காக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுச்சு அப்படின்னு. இந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினாறில் அந்த dassault நிறுவனமும் ரிலையன்ஸ் நிறுவனமும் இணைந்து dassault Reliance aerospace limited அப்படிங்கிற ஒரு புதிய நிறுவனத்தை உருவாக்குறாங்க. இந்த நிறுவனத்தில் ரிலையன்ஸின் பங்கு வந்து ஐம்பத்தோரு சதவிகிதம், dassault நிறுவனத்தின் பங்கு வந்து நாற்பத்தி ஒன்பது சதவிகிதம். நூற்றி எட்டு விமானங்களை இந்தியாவில் உள்நாட்டு தயாரிப்பாக செய்வதற்கான ஆஃப்செட் ஒப்பந்தம் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு இந்த புதிய ஒப்பந்தத்தில் அப்படின்னு பார்த்தோம். அப்போ அந்த ஆஃப்செட் ஒப்பந்தம் என்னாச்சுங்கிற கேள்வி எழுதல, அதற்கான விடைதான் இந்த புதிய நிறுவனம். அந்த எழுதப்படாத ஆஃப்செட் ஒப்பந்தம் தான் இந்த புதிய நிறுவனம். இந்த உண்மையை சொன்னது யாருன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்தியாவிற்கு வருகை தந்திருந்த france நாட்டின் முன்னாள் அதிபர் ஹாலண்டே இந்த உண்மையை ஊடகங்களிடம் சொல்றார். இதிலிருந்து H A L என்ற பொது நிறுவனத்திற்கு வழங்கப்பட வேண்டிய ஆப்செட் ஒப்பந்தத்தை ரிலையன்ஸ் தனியார் நிறுவனத்திற்கு இந்த Modi அரசாங்கம் கொடுத்திருக்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இதில் நமக்கு ஒரு சந்தேகம் எழலாம். வழக்கமாக வந்து Modi க்கு நெருக்கமானவர் வந்து அதானி தானே, ஆனால் ஏன் வந்து ரிலையன்ஸ் நிறுவனத்துக்கு இந்த ஒப்பந்தத்தை கொடுத்திருக்காரு அப்படிங்கிற கூட சந்தேகம் எழலாம். அதற்கான பதில் தான் அடுத்த தவறு. அதாவது ஏற்கனவே வந்து நூற்றி இருபத்தாறு விமானங்கள் தேவைப்படுது, அதில் இவங்க முப்பத்தாறு கொள்முதல் பண்ணுறதா முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ மிச்சம் இருக்கிற தொண்ணூறு விமானங்கள் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற கேள்வி எழுதுச்சு. அதுக்கு வந்து இந்த Modi அரசாங்கம் என்ன சொல்லுச்சுன்னா, நாங்கள் புதிதாக நூற்றி பத்து விமானங்கள் வாங்குவதற்காக டெண்டர் விட போறோம்னு சொன்னாங்க. இந்த டெண்டரில் முன்னணி போட்டியாளராக இருந்தது யாருன்னா அதானி. அவர் வந்து ஸ்வீடன் நாட்டின் சாப் நிறுவனத்துடன் இணைந்து ஒரு புதிய நிறுவனத்தை உருவாக்கி இருக்காரு. அந்த நிறுவனம் தான் இந்த நூற்றி பத்து விமானங்களுக்கான கொள்முதல் டெண்டரில் முக்கிய போட்டியாளராக இருந்துச்சு. பழைய தொழில்நுட்பம் இருக்கக்கூடிய விமானத்தை கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அதிகம் கொடுத்து இந்த அரசாங்கம் கொள்முதல் செஞ்சிருக்குன்னு பார்த்தோம். அப்போ முப்பத்தி ஆறு விமானங்களுக்கான அதிக தொகை, அதாவது இந்த ஊழல் பணங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய். அப்ப இந்த இருபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் யாருக்கு போகும் அப்படின்னா, அந்த dassault நிறுவனமும் ரிலையன்ஸ் நிறுவனமும் இணைந்து உருவாக்கியுள்ள அந்த புதிய நிறுவனத்துக்கு போகும். அப்போ அந்த புதிய நிறுவனத்துக்கு போச்சுன்னா அந்த புதிய நிறுவனத்திலிருந்து அது வந்து Modi அரசுக்கு வரும். பழைய இராணுவ தளவாட கொள்முதல் ஊழல்களில் பார்த்தீங்கன்னா அது ஃபோபர்ஸ் தொடங்கி, இல்லைன்னா ஜெயின் ஹவாலா ஊழல், இல்லைன்னா சஹாரா விமான ஊழல், எல்லாத்துலேயும் என்ன நடந்துச்சுன்னா இடைத்தரகர்கள் இருப்பாங்க. அந்த வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்து அந்த இடைத்தரகருக்கு பணம் போகும். அந்த இடைத்தரகர் மூலமாக ஆளுங்கட்சிக்கு பணம் வரும். இதனுடைய வழிமுறைகளை கண்டறிவது எளிதாக இருக்கும். அதனால இடைத்தரகர் இல்லாமல் சட்டப்பூர்வமாக இந்த ஊழல் பணத்தை தங்கள் கட்சிக்கு கொண்டு வருவதற்கு பிஜேபி முடிவு செஞ்சுச்சு. அதற்காக அவர்கள் கொண்டு வந்த ஒரு திட்டம் தான் தேர்தல் பத்திரம், அதாவது எலக்ட்ரல் பாண்ட். நாம் ஏற்கனவே சில முதலீட்டு பத்திரங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் பாண்ட் கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி இது வந்து ஒரு எலக்ட்ரல் பாண்ட், தேர்தல் பத்திரம். இதன்படி ஒருவர் வந்து வங்கியில எவ்வளவு தொகை வேண்டுமானாலும் செலுத்தலாம். ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, எவ்வளவு தொகை வேண்டுமானாலும் செலுத்தி அந்த பத்திரத்தை பெற்றுக்கொள்ளலாம். அந்த பத்திரத்தை நாம யாருக்கு கொடுக்க போறோம், அதாவது எந்த கட்சிக்கு கொடுக்க போறோங்கிற விஷயத்த நாம வங்கியிடம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
அந்த பத்திரத்தை அவங்க வாங்கிட்டு போய் எந்த கட்சிக்கு கொடுக்க விருப்பப்படுறாங்களோ அந்த கட்சிக்கு கொடுக்கலாம். அந்த கட்சியும் தேர்தல் கமிஷனிடம் வரவு செலவு கணக்கு தாக்கல் செய்யும் பொழுது எங்களுக்கு வந்து தேர்தல் பத்திரத்தின் மூலமாக இத்தனாயிரம் கோடி ரூபாய் வந்திருக்கு அப்படிங்கிற தகவலை மட்டும் தெரிவித்தால் போதும். அந்த தேர்தல் பத்திரத்தை யார் எங்களுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிற தகவலை அவர்கள் தெரிவிக்க வேண்டிய தேவையில்லை. இப்போ வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். அதாவது விமானங்களுக்கு எட்நூத்தம்பது கோடி ரூபாய் அதிகம் ஒரு விமானத்திற்கு, அப்போ மொத்தம் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் ஊழல் பணம். அந்த பிரெஞ்சு நிறுவனமும் அனில் அம்பானி தலைமையிலான ரிலையன்ஸ் நிறுவனமும் சேர்ந்து ஒரு நிறுவனத்தை உருவாக்குறாங்க. இந்த ஊழல் பணம் அந்த நிறுவனத்திற்கு போகுது. அந்த நிறுவனம் மூலமாக தேர்தல் பத்திரம் அப்படிங்கின்ற அந்த வழிமுறையை பயன்படுத்தி பிஜேபிக்கு கொண்டு வருவதற்கான திட்டம் அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக புரியுது. இதிலிருந்து ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. அதாவது விஞ்ஞானபூர்வமான ஊழல்கள் எல்லாம் நடைபெற்றிருக்குதுன்னு சொல்லப்பட்ட இந்தியாவில் அந்த ஊழல்களை எல்லாம் தூக்கி சாப்பிடும் வகையில் ஊழலை சட்ட ரீதியாக எப்படி செய்வது அப்படிங்கிற அடுத்த கட்டத்திற்கு இந்த பிஜேபி அரசு, Modi தலைமையிலான அரசு கொண்டு போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். டெண்டர் முறையை ரத்து செய்துவிட்டு ஒப்பந்த அடிப்படையில் விமானம் வாங்குவதற்கு பல்வேறு காரணங்களை இந்த Modi அரசு சொல்லுச்சு. அதில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் தவறு என்பதை நிரூபணம் செய்யப்பட்டிருக்கு. இது தொடர்பான கருத்துக்களை இரண்டாவது வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.